ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்குங்க இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான பல விஷயங்களை பற்றி தாங்க பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அதாவது மார்ச் மாதம் ஆறாம் தேதி கிரகங்களுடைய மாற்றம் நடைபெறுது இதனால் வெறுச்சுகராசி நேர்கள் அனைவருக்குமே ஒரு சில விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகுதுங்க அந்த விஷயங்கள்லாம் என்ன மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது குறிப்பாக கிரகங்களின் அமைப்பின்படி என்னென்ன மாதிரியான நற்பலன்களெல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க முழுமையாக நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதவியின் மூலியமாக பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த பதவியில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே விருச்சுக ராசி நேர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள் அது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு திருச்செந்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகனுக்கு அருகரா அப்படின்னு சொல்லிவிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள் நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டதெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பாருங்கள் மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கிளருக்கும் பலைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்க அப்போ தான் நம்ம சேனல் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிபிகேஷன் ஆக உங்களிடம் வந்து சேரும் இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம் பொதுவாகவே பெருச்சுக்குராசினியர்கள் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுறுசுறுப்பாக காணப்படுவாங்க சோம்பேறித்தனம் அப்படிங்கிறதே இவங்களுக்கு இருக்கவே இருக்காது எந்த ஒரு வேலையை கொடுத்தாலுமே அரை மணி நேரத்தில் டக்கு டக்குன்னு செஞ்சு முடிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் அதே போல் எல்லா இடத்துலையுமே நல்ல விஷயங்கள் தான் நடக்கணும் நல்லதாக தான் இருக்கணும் எல்லாருக்குமே நல்லது தான் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்கு எப்போதுமே இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இவங்க எந்த விஷயமும் இது நடக்காது இது செய்ய முடியாது அப்படின்ற யார் இவங்கக்கிட்ட சொல்கிறாங்களோ அவங்கக்கிட்ட எந்த ஒரு தொடர்பையும் வச்சுக்க மாட்டாங்க எல்லாமே நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக பொறாமப்படுறது கேலி பண்றது சண்டை மூட்டுறது இந்த மாதிரி சுத்தமாக பிடிக்காது அதே சொந்த தான் நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு விஷயத்தை குறிக்கோளாகவே இவங்க வச்சிருப்பாங்க இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் அடைய போறாங்க அப்படிங்கறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் தொடர்ச்சியாக பாருங்க உங்களுடைய ராசிக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்தில் சனி புதன் சூரியன் ஆகிய மூன்று கிரகங்கள் இருக்குது ஐந்தாம் இடத்துல உங்களின் ஏழாவது அதிபதியான சுக்கரன் உச்சம் பெற்று ராகுவோடு இணைந்திருக்கிறாரு மேலும் ராசிக்கு ஏழாவது இடத்துல குரு பகவான் இருக்காரு சுக்கரன் குரு பரிவர்த்தனை நடைபெறவுள்ளது மேலும் எட்டாவது இடத்துல உங்களுடைய ராசியின் அதிபதி செவ்வாய் அமர்ந்திருக்காரு ராசிக்கு பதினோராவது இடமான லாபஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு பத்தாவது இடமான அதாவது பத்தாவது இடத்திற்கு அதிபதியான சூரிய பகவான் நான்காவது இடத்திற்கு பயிற்சி ஆகிறாரு மேலும் இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்கள் ராசியில் ஒன்பதாவது இடத்துல செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றமெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிலம் சொத்து மதிப்பு உயரும் புதிய வாகனம் வாங்குவதற்கான சூழ்நிலை உண்டாகும் வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க நீண்ட காலமாக திட்டமிட்ட வீடு பணிகளை இந்த காலகட்டத்தில் முடிப்பீங்க வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும் உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டறிந்து அதற்கான தீர்வை எட்டி பிடிப்பீங்க மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கல்வியில் நல்ல நினைவாற்றல் இருக்கும் உங்கள் பெற்றோர்களுக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்க போகுது உத்தியோகம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் இருக்கும் பணி சுமை அதிகரித்தாலும் பதவி உயர்வு தேடி வரும் கடன் குறையும் உங்கள் செயல்களில் பார்த்து எதிரிகள் பயப்படுவாங்க அதனால் எதிரிகளை எளிதாக விள்விங்க மேலும் தைரியம் அதிகரிக்கும் அதிர்ஷ்டத்தால் எதிர்பாராத நேரத்தில் பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடும் பங்கு சந்தையில திடீரென முதலீடு அதிகரிக்கும் வருவாய் இரண்டு மடங்கு ஆகும் உங்களுடைய குழந்தைகளின் உடல் நலத்தில் முன்னேற்றம் இருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் உருவாக்கப் போகுது மேலும் உங்களின் தாய் இளைய சகோதரர் மற்றும் மாமனார் உடல் நலத்தில் கவனம் ரொம்ப தேவை இடம் பணி மாற்றம் ஆகியவை இருக்கும் மேலும் தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு எதிராக நடந்து கொள்வாங்க உங்களின் வார்த்தைகளால் உறவுகளுக்குள் சங்கடம் வரும் எனவே வார்த்தைகளில் கவனம் தேவை வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க மேலும் அஜீர்ணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு அவ்வப்பொழுது மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும் குழந்தைகள் பற்றிய கவலை அதிகரிக்கும் காதலில் பிரிவினை ஏற்படும் சூழ்நிலை உண்டாக போகுது வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் மேலும் அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ நேர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயத்தை தொடர்ச்சியாக செய்து பாருங்கள் கண்டிப்பாக அந்த மாரியம்மன் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கூடிய விரைவில் கொடுப்பாங்க அதே போல் விருச்சுகராசியில் இருக்கக்கூடிய விசாக்கம் நான்காம் பாது நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் வருவதை முன்னதாகவே அறிந்து செயல்பட்டு வரும் உங்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டமாக இருக்கும் குரு பகவான் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களுடைய ராசியை பார்ப்பதால் செல்வாக்கு உயரக்கூடும் நினைத்த வேலைகள் அனைத்தும் நடக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலக போகுது தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும் திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும் வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணத்திற்குரிய நிலை அமையக்கூடும் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கிடைக்கும் அதே உங்களுடைய தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் சுய தொழில் செய்பவர்களுக்கு நல்ல நிலை கை கொடுக்கும் ஒத்துழைப்பு கிடைக்கும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும் தொண்டர்கள் பலம் கூடும் தலைமையின் ஆதரவு கிடைக்கும் மாதம் முழுவதுமே சுக்கரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் இருக்கும் இருப்பவங்களுக்கு எதிர்ப்புகள் விலக போகுது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நண்பர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக ஆதரவு கொடுப்பாங்க இதனால ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவாங்க புதிய சொத்து சேரும் இன்னும் சிலருக்கு பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு வெளியூர் பயணம் நன்மையை தரக்கூடிய விஷயங்களாக முடியும் தெய்வ வேண்டுதல்களை நிறைவேற்றி முடிப்பீங்க பெரியோர்களின் ஆதரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு அதிக அதிகப்படியாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் மேலும் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதுலேயுமே நிதானமாக இருப்பது நல்லது மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டமி தினங்கள் மார்ச் ஏழு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் பிப்ரவரி இருபத்தி ஏழு மற்றும் மார்ச் மூன்று ஒன்பது பன்னிரெண்டு செய்ய வேண்டிய பரிகாரம் உருகப்பெருமான வழிபட வளம் உண்டாகும் மேலும் அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நினைத்ததை நடத்தி முடிப்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இருக்க போகுது அதில் எந்த ஒரு மாற்றுக்கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க அதாவது இதுவரை இருந்து வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில புதிய பாதை தெரியும் இழுப்பறியாக இருந்த வேலை முடியும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும் உடல் நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் விலக போகுது தொழில் எதிர்பார்த்தபடி லாபத்தை வழங்குவீர்கள் இன்னும் சிலருக்கு புதிய சொத்து சேரும் கடனாக கேட்ட பணம் கைக்கு கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும் கலைஞர்களுக்கு வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வெளிநாட்டு மு முயற்சியில் நிறைய விதமான விஷயங்கள் நடக்கும் உங்களுடைய நெருக்கடிக்கு ஆளாகிய விவகாரம் முடிவுக்கு வரும் பணப்புழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும் மாணவர்களுக்கு படிப்பின் மீது அக்கறை கூடும் பொது தேர்வை எதிர்கொள்வர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்ல காலகட்டமாக இருக்க போகுது விவசாயிகள் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருப்பது நல்லது பணியாட்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும் துணிச்சலோடு செயல்படுவீங்க குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர முடிவெடுப்பீங்க உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் எட்டு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மார்ச் ஒன்பது செய்ய வேண்டிய பரிகாரம் கோமதிய மன வழிபட குறை தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க மேலும் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புத்தி சாதிர்த்தியமும் தைரியமும் கொண்ட துணிச்சலாக செயல்பட்டு வரவங்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய விதமான முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இருக்க போகுதுங்க மேலும் திட்டமிட்ட வரி வேலைகளை ஒவ்வொன்றாக நடத்தி முடிப்பீங்க உங்களுடைய நட்சத்திர நானின் நாதன் சாதகமாக சந்தரிப்பதால் புத்திசாலித்தனத்தோடு நீங்கள் செயல்படுவீங்க தடைப்பட்ட வேலைகளில் நடத்தி முடித்து லாபத்தை பெறுவீங்க இன்னும் சிலருக்கு புதிய சொத்து சேரும் சனி பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து ராசியை பார்ப்பதால் அவருடைய மூன்றாம் பார்வை ஆறாவது இடத்தை பார்ப்பதால் இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்தும் விலகப்போகுது தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் வழக்கு விவகாரங்கள் சாதகமாக முடியும் மேலும் லாபஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாமல் குருவின் பார்வையும் அங்கே உண்டாவதால வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும் இதுவரை வரை வந்த போராட்ட முடிவுக்கு வரும் வியாபாரிகள் நிலை முன்னேற்றம் அடையும் அலுவலகத்தில் பணிகளில் இருக்கக்கூடியவங்க எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கக்கூடும் குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் விலகப் போகுது அதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் ஒன்பது அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மார்ச் ஐந்து பதினான்கு செய்ய வேண்டிய பரிகாரம் சனி பகவானை வழிபட சங்கடங்கள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க என்ன நண்பர்கள் இந்த வீடியோ பதவிகள் இல்லாமல் வெறிச்சு கிராசி நேர்கள் அனைவருக்குமே மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்குப் பிறகு என்னென்ன விதமான நற்பலன்கள்லாம் நடக்கப் போகிறது என்பதை பற்றி முழுமையாகவும் விரிவாகவும் இந்த பதவியின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே நீர்கள் அனைவருக்குமே பையன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய முருகன் ஆஸ்டோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க நன்றி